ஹலோ மக்களே, welcome back. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்ட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எஸ், பாப்பாக்காக அவங்க தாத்தாவோட ஆசை. அவர் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இது நான் வாங்கி கொடுத்தே ஆகணும், இவளுக்கு நான் எதனா ஒன்று செய்யணும், இதை நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்த இடம் தான் வந்து chromepet டில் இருக்கிற kidz mart அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா அக்யூரேட்டாக திருநீர்மலை ரோட்டில் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற குழந்தைலேருந்து நடக்க நடக்க பழகிற குழந்தையிலேருந்து பெரிய பிள்ளைங்களுக்கு வரைக்கும் எல்லாமே இந்த இடத்துல அவைலபிளாக இருக்கும். நல்ல ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. வந்தீங்கன்னாக்கா பெஸ்ட் ஆஃபரில் பெஸ்ட் ரேட்டில் உங்கள் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போகலாம். இங்கே வந்து நடவண்டி இருக்குது, ஸ்கூட்டர் இருக்குது, ஸ்கூட்டி இருக்குது, காரு, ஜீப்பு, வாக்கர், அது மட்டும் இல்லாமல் swing, slide, study table, laptop table, drums அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஐட்டம்ஸ் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு க்ரௌட்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம போனால் பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக வாங்கிட்டு போகலாம். இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நேராக போய் வாங்கணும் தான் இல்லை. இது இல்லாமல் வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் அவங்கக்கிட்ட இருக்குது. நான் வந்து லாஸ்ட் டைம் உங்களோட நம்பர், லொக்கேஷன், அட்ரஸ் எல்லாமே நான் கொடுக்குறேங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் தாராளமாக போயிட்டு அங்கே வாங்கலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நல்லா ஃப்ரீயாக அவங்களோட கே நம்ம எப்படி எதிர்பார்க்குறோம் என்ன ஏது நிதானமாக ஃப்ரீயாக ஃப்ரீ ஹேண்டில் பண்ணுறாங்க. உங்கள் பாப்பாங்களுக்கு உங்கள் தம் குட்டிகள்ஸ்க்கு வேணும்னாக்கா தாராளமாக அங்கே வந்து பார்க்கலாம். இப்போ நாம் என்ன வாங்கணுன்றதை இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இது இதுவா அதுவா?
வேணாம் காரு.
இது இது வாங்கிக்கோ.
எட்டா
எப்படி மூவ் பண்றது?
ஏன் அதெல்லாம் நல்லா இருக்கும்.
இது இது
ஏய், நான் இவ்வளோ நேரம் பஞ்சாயத்து பேசியிருந்தேன்டா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அடையாளம்
ஏன் எதெல்லாம் நல்லா இருக்கும்.
நீ பழக்கமா
ஒரு நிமிஷம் வேணாம்.
நான் இது வாங்கிக்கோ. இது ஓகேவா?
இந்த கண்ணாடி மட்டும் மாத்திரை மட்டும் அனுப்பிட்டேன்.
அது ரேட் அதிகம்.
அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணுங்க.
இது எடுத்து சொல்லு.
என்ன அது
ஏமா இதை
ரெண்டும் ஒரே ரேட் தானே வருது.
நாலு நாள் வாடகை கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு வரேன். இது சாமி, இதை எடுத்துக்கிறியா?
ஓகே, வேணுமா வேணுமா?
ஏம்மா அங்க பாரு, அப்பா ஏதோ கேக்குறாரு பாரு.
சாமி, இதை எடுத்துக்கிறியா? இது வேணுமா?
ஓகே,
இது வேணுமா?
சரி, இதில் ஒரு வாட்டி உட்காந்து பாருப்பா.
இதுல உட்காரு, இதுல உட்காரு, ஏம்மா இதுல உட்காரு. பா இறங்கு,
தாத்தா எங்க உட்காருவா? நீ நீ ஓட்ட உள்ள.
தாத்தா முன்னாடி உட்காரு.
அதுல உட்காரு.
தாத்தா எங்க உட்காருவான் சாமி? தாத்தா எங்க உட்காருவான்? ஓட்டு தான்.
ஓட்டு
அங்கே வண்டி எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு ட்ரையல் காட்டினதில் வந்து அவள் கொஞ்சம் பயந்துட்டா. என்னடா சும்மா நின்று இருந்த வண்டி டப்புன்னு ஓடுதேன்னு சொல்லிட்டு அதில் அவள் காரே எனக்கு வேணாம் அப்படின்ட்டா ஒரு கட்டத்தில். எனக்கு கார் தேவையில்லை அப்படின்ட்டு. அப்புறம் அப்படி இப்படின்னு சமாளித்து ஒரு வழியாக இந்த ரெட் கலர் காரை தான் நம்ம வாங்கினோம். மேடம் அங்கேயே கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டாங்க. சரி அவள் வீட்டுக்கு போனால் எப்படியும் நார்மல் ஆகிடுவா, இல்லை அவளுக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் கொஞ்சம் அதில் ஏறி உட்கார பிக்கப் ஆகும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வீட்டுக்கு போயினதுக்கப்புறம் ஒன்று பண்ணா பாருங்க. இந்த கார் பேக் பண்ணும்போதெல்லாம் எனக்கு கார் வேண்டாம், எனக்கு தேவையில்லை, எனக்கு அது வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. இருந்தாலும் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மாமா ரொம்ப அவங்க தாத்தாக்கு ரொம்ப ஆசை வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும். சரி அவரோட ஆசைக்காக சரி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினது. மழை செம மழை.
நீ ஓட்டின்னு கார். அப்பா, எனக்கு ஒரு திருப்தி ஆயிடுச்சு. பிள்ளைக்கு ஸ்கூட்டர் தான் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன்,
இரு, ஓபன் பண்ணுவாரு இரு.
கார் ஆயிடுச்சு.
ம் யார் தது? யார் யாருமா?
கால் அமுக்கு, கால் அமுக்கு.
கால் அமுக்கு, கால் அமுக்கு, அமுக்கு அமுக்கு.
ஆ, நல்லா அழுத்து சாமி. ரிவர்ஸ்.
ரிவர்ஸ். இதுதான் சுத்தவே மாட்டேங்குது.
இல்ல இல்ல, அவ கை கிட்ட இருக்குது, அது அமுக்கிட்டா அவ.
ஆர்நாடு ரிவர்ஸ் ரிவர்ஸ் விடுவா. ஆ ஐயோ,
My family went camping.
Wow wow,
We put up our tent. I blew up.
ஐயோ.
My family went camping.
அதெல்லாம் அமுக்கிட்டு இருக்காதடி.
I blew up. One little finger, one little finger, one little.
அவ நினைச்சுன்னுக்கிறா ரிமோட் அவ அமுக்குறா, அதனால தான் வருதுன்ட்டு.
தனியாக விட்டு ரிமோட்டை அமுத்தி விட்றா, ஏந்துறா.
ம் வேணும்.
ஆ ரிமோட்டை அப்பா போட்டோம். அம்மா அப்பா சொல்லு, அம்மா அப்பா சொல்லு. இது எது எது சுவிட்ச் ஆயிடுச்சு. என்ன சாமி, இங்கே தான் இருக்கிற, இங்கே தான் இருக்கிற.
என்னாச்சு? எடுத்துட்டு வா, இங்க எடுத்துட்டு வா. வண்டி ஓட்டு.